இன்றைக்கி நம்ம ஒரு கிரவுண்டுக்கு தான் வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா யுகனை வந்து football கிளாஸில் சேர்த்து விட்டாச்சுங்க. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கோம். இன்றைக்கி தான் அவனுக்கு ஃபர்ஸ்ட் டே ஆஃப் கிளாஸுங்க. அவனுக்கு கிளாஸ் பார்த்தீங்கன்னா 4:15லேருந்து 5 மணி வரைக்குங்க. இந்த குரூப் பார்த்தீங்கன்னா 4 வயசுலேருந்து 6 வயசு வரைக்கும் இருக்க குழந்தைங்களுக்கான குரூப் தாங்க இது. இந்த football கிளாஸ் வந்து 6 வாரத்துக்கு தாங்க. ஸோ ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி football கிளாஸ் டைமிங்ஸ் எல்லாம் மாற்றிப்பாங்க. வின்டருக்கு ஒரு டைம், சம்மருக்கு ஒரு டைம் சொல்லிட்டு. இப்போ நாங்கள் இந்த செஷன் முடிச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைமுக்கு நாங்கள் மறுபடியும் புக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து வீக்லி ஒன்ஸ் தான் வந்து கிளாஸஸ் புக் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஸோ நமக்கு எப்போ வேணுமோ, எந்த டைமிங்கில் வேணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டேனால கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக எனர்ஜெட்டிக்காக விளையாடிட்டு இருந்தாங்க. யுகனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக ஓடி ஓடி விளையாடிட்டு இருந்தான். குழந்தைங்கனால வந்து கோச் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக அப்படியே ஃபாலோ பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால் அவரே வந்து நல்லா ஜாலியாக ஓடி ஆடி விளையாடிட்டு தான் சொல்லி கொடுத்தாரு. அவரை பார்த்துட்டு அவர் என்னெல்லாம் பண்ணுறாரோ எல்லா கிட்ஸும் அவரை பார்த்துட்டு அதே காப்பி பண்ணி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.